நிலத்தடி நீர் பயன்படுத்தும் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் RAJENDRAN GEOLOGIST. கடந்த மூன்று வாரங்களாக ஒட்டன் சத்திரம், தாராபுரம், திருப்பூர், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் பகுதிகளில் நிலத்தடி நீர் ஆய்வுப்பணி செய்து கொண்டிருக்கிறேன். ஜியாலஜி அதாவது பாறை அமைப்பு, ஹைட்ராலஜி மழையளவு, உட்செறிவு மற்றும் பயன்பாடு, அதான் ஜியால ஹைட்ரோஜியாலஜி. அதுக்கு அடுத்து three D geomagnetic scanning. இந்த மூன்று காரணங்களை வைத்து அந்த பகுதியில் நிலத்தடி நீர் வளம் எங்கே அதிகமாக காணப்படுகிறது என்பதை நான் ஆய்வு செய்து பரிந்துரை செய்து கொண்டிருக்கிறேன். அங் வறட்சியின் கோரத்தாண்டவம் எந்த அளவில் இருப்ப இருக்கிறது என்பதை நான் அங்கே உணர முடிகிறது. அதிக பயன்பாடு, போதிய மழையளவு இன்மை, போதிய நீர் உட்செறிவு அதாவது ரீசார்ஜிங் ஃபேக்டர்ஸ் இல்லாத காரணங்களால் மிக மிக வறண்டு காணப்படுகிறது. நிலத்தடி நீர் வளம் என்பது அறவே இல்லாத நிலை காணப்படுகிறது. நீங்கள் என்னை அழைக்கும் ஒரே காரணம் ஏதாவது ஒரு போர்வெல் பாயிண்ட்டு, போர்வெல் போட்டால் தண்ணீர் நிறைந்து உள்ள ஒரு இடம் அமைய வேண்டும் என்பதுதான் எனது நோக்கமும். ஏதாவது ஒரு நல்ல போர்வெல் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் அங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஆய்வுப்பணி செய்யும் போது என்னுடைய முழு கவனமாக அந்த இடத்துல இருக்கும். எங்கே நீர்வளம் அதிகமாக காணப்படும் என்பதை பாறை அமைப்பு மற்றும் அந்த த்ரீ டி ஸ்கேனிங் மேலே முழு கவனம் வச்சு ஆய்வுப்பணி செய்து கொண்டிருப்பேன். அந்த நேரத்தில் என் அருகில் நின்று கொண்டு பேசிக்கொண்டே இருப்பதை அவாய்ட் பண்ணணும். கைக்கு ரிப்போர்ட் வந்த பிறகு உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்தையும் கேட்டு தெளிவு பெறலாம். ஏன்னா இது வந்து ஆப்ரேஷன், ஒவ்வொரு இடத்துலையும் ஆய்வு பணி செய்வது என்பது ஹார்ட் ஆப்ரேஷன் இல்லை, மூளை ஆப்ரேஷன். அதனால் அமைதி காத்து கவனமுடன், நான் கவனமுடன் கருத்துடன் அந்த ஆய்வுப்பணியை செய்து முடிக்க உதவிடமாறு உதவிட உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த கொடூரமான வறட்சியை வென்றெடுக்க நான் ஆர்வமுடனும் விருப்பத்துடனும் உழைத்திட காத்திருக்கிறேன். உங்கள் ஒத்துழைப்பு மட்டும் தேவை.